அனுராதபுரம் மாவட்டத்தின் நாச்சாதுவ பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் பல வருடங்களாக துன்பப்படுகின்றனர். மொரகொட, கொடிகல, ஸ்ராவஸ்திபுர, ஸ்ராவஸ்திவத்து, பகேஹெல, கல்வடுவாகம மற்றும் வதாகட ஆகிய கிராமங்களுக்குள் காட்டு யானைகள் நுழையாத நாட்களில்லை. கிராமத்தில் உள்ள அனைத்து பயிர்களையும் அழித்த பின்னரே கிராமத்தை விட்டு யானைகள் செல்கின்றன. அருகிலுள்ள சரணாலயத்தில் இருந்து வரும் யானைகளை கிராமத்திற்குள் நுழைவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம், இப்பேலோகம, மகையிலுப்பள்ளம போன்ற கிராமங்களில் காட்டு யானைகளை விரட்டும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கனேவல்பொல மற்றும் தலாவ பிரதேச வனஜீவராசிகள் பாதுகாப்பு அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதற்காக ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நல்லமுதா வனப்பகுதிக்கு யானைகள் விரட்டப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன் பின்னர் கிராமத்தை சுற்றி யானை வேலியை அமைப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது.